என்எல்சி விரிவாக்கம் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் எண்ணற்ற தொடர்ச்சியான பிரச்சனைகள் வந்து தான் இருக்கு. அதை தொடர்ச்சியாக அண்ணன் velmurugan ஏற்றுக்கொண்டு தான் இருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் அண்ணன் velmurugan வந்து நெய்வேலி தொகுதியில நிற்கிறார். நின்று எதுக்கு அங்கே நிற்கிறாருன்னா, கடலூர் மாவட்டத்தில் அவர் எந்த தொகுதியில் நின்னாலும் ஒரு குறிப்பிட்ட செல்வாக்குள்ளவர் அண்ணன். ஏன்னா மக்களுக்காக நிறைய போராட்டங்களை அவர் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருந்தார். அவர் நெய்வேலி சூஸ் பண்ணதுக்கு காரணம் என்னன்னா, நெய்வேலி விரிவாக்கம் பண்ணி பண்ணி இங்கிருந்து கொண்டு போய் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விருதாச்சலம் வரைக்கும் அவங்களோட என்எல்சியோட விரிவாக்கம் இருக்கு. தொடர்ச்சியாக அவன் சுரண்டி சுரண்டி நீர்வளம் கிடையாது, நிலவளம் கிடையாது, மாசு. நீங்கள் அப்படியே போனீங்கன்னா அப்படியே கொஞ்ச நாள் ஒரு ஒரு மணி நேரம் நீங்கள் நின்னீங்கனாலே நம்ம சுவாசிக்கிறதுக்கு அது ஃபுல்லாக கருப்பாக இருக்கும். நீங்கள் நெய்வேலியில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே வாழ்கிற மக்களுக்கு அங்கே என்ன இன்னல்கள் வருதுன்னு தெரியும். அதை அந்த மக்களை வந்து இன்னல்கள் போக்குறதுக்கு தான் அண்ணன் என்ன பண்ணாரு, ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் நெய்வேலியில் நின்னார். அதுக்கு மக்களுக்கு போய் அவர் வந்து நல்லது செய்யணும்னு நினைச்சு நிக்கிற நேரத்தில் முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்கு வந்து அங்க மக்கள் வாக்கு செலுத்தினாங்க. அந்த முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்கு செலுத்தின மக்களுக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாகவும் எங்கள் சார்பாகவும் நன்றி. ஆனா நாங்க அங்க ஜெயிச்சிடவே கூடாதுன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய திட்டங்கள் நடந்தது. அதுல வந்து அந்த திட்டத்துக்கு முதல் காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா ஒன்றிய அரசு. ஆஹ் ஒன்றிய அரசு என்ன பண்ணுது, சென்ட்ரல் கவர்மெண்ட் அங்க வந்து எக்காரணத்து கொண்டு அண்ணன் velmurugan வந்து ஜெயிச்சிடவே கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுக்கான முழு முயற்சி செஞ்சாங்க. ஆஹ் ஒரு சுரங்கம் ஒன்று ரெண்டு மூணுன்ற அந்த ஆய்வுல இருக்க அதிகாரிகளை அங்க இருக்க தோழர்கள் வந்து அங்க வேலை செய்யற லேபர் வந்து நேர்ல கூட சந்திச்சிருக்க மாட்டாங்க. ஆனா அவங்க ஷிஃப்ட் முடிஞ்சு காலை ஆறு டு ரெண்டு ஷிஃப்ட் முடிஞ்சாலும் சரி, ரெண்டு டு நைட் ஷிஃப்ட் முடிஞ்சாலும் சரி, அவங்க வெளியே போற நேரத்துல அங்க இருக்க அந்த அதிகாரிகள் வந்து நின்று எக்காரணம் கொண்டு அண்ணன் velmurugan-க்கு வாக்கு செலுத்திடக்கூடாதுன்றத அவங்க வந்து அவங்களோட நிலைப்பாட்டை அங்க சொல்லி அவங்க வேலை செய்யற அதிகாரிகள் அதிகார வர்க்கத்தை வச்சு அவங்க என்ன பண்றாங்க, அங்க வேலை செய்யற லேபர்களை வந்து வாக்கு செலுத்தக்கூடாதுன்னு சொல்லி அவங்க நிலையே சொல்றாங்க. அதனாலதான் அன்னைக்கு அண்ணன் ரெண்டாயிரத்தி பதினாறு velmurugan தோத்ததுக்கு காரணம் என்னன்னா, அது முழு பங்களிப்பு மத்திய அரசும் சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த என்எல்சி நிறுவனம் மட்டும்தான். ஆனா இருந்தாலும் இன்னிய வரைக்கும் அந்த மக்கள் வாக்கு செலுத்தினாலும் செலுத்தாட்டாலும் அந்த மக்களுக்காக ஓடோடி போய் நிக்கிற ஒரு மனிதன் பார்த்தோன்னா, நல்ல மனிதன் பார்த்தோன்னா அண்ணன் velmurugan தான். நன்றி.
உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.